கடலை போடாச்சு.
கௌசனா சொல்லுவாங்கப்பா, வக்கீல் சொல்லிக்கிட்டு இருப்பாரு.
ஆ ஆ
ஒரு நீங்கள்லாம் வந்து
ம்
செம்பு தண்ணியில் இருக்க பா ஒரு செம்புல இருக்க தண்ணி மாதிரி கையை விட்டால் அது அசுத்தமாயிரும்.
ஓ ஓ
ஆனால் வலிமார்களாகிய நாங்களும் கடல் தண்ணி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் உண்மைதான் சொன்னால் நான் அவ்வளோ பெருசாக பேசுகிறாருன்றாங்க. உங்களுக்கு தானே சரியத்துக்கு முரணாக பேசவும் இல்லாது, யாரும் பேச முடியாது. பேசினா குழப்பம் வந்துடும். ரெண்டாவது பேச இயலாது. எல்லாம் சரியத்தோடு தான் போகணும். சரியத்துக்கு போட்டு மாற்றி குழப்பி அது இல்லை இது இல்லைன்னு போயிட்டோம்னு சொன்னால் நாங்கள் பின்னால் ஒரு காலத்தில் எங்களோட மா இதுகளெல்லாம் மாறி போயிடும். அதனால் சரியத்தை ஒரு காலமும் மாற்றக்கூடாது. அதுபடியே நாங்கள் அதுதான் உண்மை. இமாம்களை பற்றி இழிவு பேசுகிறது அதெல்லாம் பெரிய பாவமான செய்தி. இமாம்கள் உண்மையை தான் சொன்னாங்க. ஒரு சிலர் அந்த வியாக்கியானம் கொடுக்குறவங்க ஒரு சிலர் அதை வேறு மாதிரி மாற்றுறாங்க. மாற்றினதுனால வந்து எப்போ ஏற்பட்ட சில குழப்பங்கள் இருக்காது. ஆனால் இமாம்கள் எவங்களுமே எந்த ஒரு இதையுமே அவங்க செல்ல சரியாக ஒழுங்கு பிரகாரம் தான் சொல்லி வந்திருக்கிறாங்க. எதை ரசூலுல்லாஹ் சொன்னாங்களோ, எதை அல்லாஹ் சொன்னாங்களோ, குர்ஆன் ஹதீஸில் என்ன இருக்கோ அவ்வளோதான் அதில் இருக்கு. அது மாற்றமாக எதுவும் இல்லை. நாங்கள் திருத்த போக முடியாது. திருத்துவன் மடையன். யாராவது ஒருத்தன் திருத்துறான்னா அவன் முழு முட்டாள். தெரியாதவன் தானே திருத்துவான். அந்த என்ன சித்ரான்னா அது என்ன தாத்தாஜிக்கு சித்ரானா, தாத்தாஜிக்கு சித்ரானான்னு எங்கள் ராத்திப்பில் இருக்கி ஒரு ஆளுஞ்சா பார்த்தாரு, என்ன இது இப்போ எல்லாம் பொம்பளை ஆக்கிட்டாங்களே, நாங்கள் ஆம்பளை ஆக்கி விட்டுருவோம்னு சொல்லி லாத்தாஜிக்க சித்ரான்னாண்டு ஆம்பளை ஆக்கிட்டாரு. ஏன்னு கேட்டால் அவருக்கு இலக்கணம் தெரியாதான் குழப்பம். அரபி இலக்கணம் சரியா தெரியாது. ஆம்பளையும் பொம்பளையும் ஆக்க வேண்டிய அவசியம் இல்லையே. திருத்தியும் போட்டிருக்கிறாரு. அப்படியான ஆக்களும் இருக்கிறாங்க உலகத்தில். யாரும் லாத்தாத்திக்கான்னு ஓதக்கூடாது, லாத்தாத்திக்கின்னு தான் ஓதணும். அதுதான் இலக்கணம். லாத்தாத்திக்கு சித்ரான லாத்தாத்திக்கண்டு இருக்கும் அது சுக்கூனோட. அப்போ அடுத்த வந்து சேர்கிற நேரத்தில் அது முலாபிலையாக இருந்தாலும் சரி இல்லாமலாக இருந்தாலும் சரி அது காவுக்கு சேர் வச்சு தான் வரும். அப்போ லாத்தாத்திக்கு சித்ரான்னு வரும். அது தெரியலை பாருங்க. அதுதான் குழப்பம். இப்படி எவ்வளோ குழப்பம் இருக்குது, விளங்காத குழப்பங்கள்.
எங்கும் கலீலை கண்டேன் பாடல வாப்பா, பொங்கும் ஜலாலை கண்டேன், மங்கா ஜமாலை கண்டேன், அப்புறம் தங்கும் கமாலை கொண்டேன்.
ஆ ம் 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 ஓ ஜலால் ஜமால்னு சொல்கிறது, ஜமால்ன்றது அன்பு, அன்புக்குரியது. ஜலா அந்த ஜலால் அன்புக்குரியது குளிர்ச்சி. ஜலால்ன்றது கொஞ்சம் கடுமையான நிலை. கடுமையான நிலைன்னு சொல்லிட்டா அன்புக்கு அன்பை காட்டுறது, கடுமைக்கு கடுமையை காட்டுறது. அப்படியான கடுமையான நிலை அது உஷ்ணம், குளிரும் உஷ்ணம். இது ரெண்டும் சரியாக இருக்கணும். உலகம் சரியாக இருக்கிறதா இருந்தால் குளிரும் சரியாக இருக்கணும், உஷ்ணமும் சரியாக இருக்கணும். அதே போல் ஒரு மனிதன் உடல் சரியான ஒழுங்கு ஒழுங்கு பிரகாரம் இருக்கணும்னா அப்போ எப்படி இருக்கணும்? அது உஷ்ணமும் சரியாக இருக்கணும், சீ சீதோஷ்ண நிலைகள் ரெண்டும் தட்பவெட்பம் சரியாக இருக்கணும் முதல்ல. இது போல தான் உலகம் போல தான் உலகம்தான் உடல். ஏன்னா பஞ்சபூதங்களிலிருந்து வந்தவங்க தானே நாங்கள். ம் அது அஞ்சும் இருக்கணும், அப்படி இருக்கணும். அப்போ இந்த ரெண்டும் கட்டாயம் மனுஷனுக்கு அவசியமாக இருக்கணும். சிலவங்களுக்கு சிலருக்கு ஜமால் கூட இருக்கும், சிலருக்கு இந்த ஜலால் கூட இருக்கும். இங்கே ஜமாலும் ஜலாலும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப தங்கும் ஜமால் தங்கும் ஜலால்னா கமால கண்டல், கமால் தங்கும் கமால், அதுதான் பரிபூரணம். இது பூர்ணமா இருக்கணும், சரியா இருக்கணும். அது இருந்தால் தான் ஒரு மனுஷனுடைய நிலை சரியாகும். அதே போல கல்வி நிலையும் அதுதான். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போகுது.
அதிலே தொடர்ந்து யாவும் கமாலின் ஆக்கை,
ம் அதுதான் யாவம் கமாலினாக்கின்னு சொன்னால் எல்லாம் அந்த கமாலுடைய உடலாக தான் இருக்கிறது. ஓகே.
யாங்கும் கமாலின் ஆக்கை ஒன்றாவதே ஒரு ஆசை.
ம் ஹூன்னு சொல்கிறது நாங்கள் ஹூக்கு இந்த வஹாபிகள் ஹூ போட்டு வந்துருக்கிறாங்க, இந்த இந்த கூக்குரல்ட்டுக்கு வந்துருக்கிறாங்க. கூக்குரல்னு தானே சொல்லுது, ஹூ ஹூன்னு சொல்லுது.
ஆ
அவங்க என்ன அல்லாஹ் ஹூ போடுறாங்க எங்கள் ஊர் பகுதியில் சொல்கிறாங்க. தெரியாதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. அப்போ இந்த என்ன ஹுவியத்து எங்கும் கமாலின் ஓசை.
தங் யாங்கும் கமாலின் ஆக்கை ஹூவும் கமாலின் ஓசை ஒன்றாவதே ஒரு ஆசை.
ம் ம் ஹூ கமாலுடைய ஓசை. இப்போ இந்த இன்றைக்கு சத்தம் கேட்கறது தனியாக நீங்கள் ஒரு இடத்துல போய் நின்றுட்டீங்கன்னா எந்த சத்தமும் இல்லாத இடத்துல என்ன சத்தம் கேட்க போகுது? இந்த ஹூ சத்தம் தான் கேட்கும். ஓடு ஒரு சத்தம் கேட்கும், உங்கள் காதை இது பண்ணும். அதுதான் அதோட ஓசை. அப்போ அந்த உலகத்தினுடைய இந்த சாரியா நடத்த உலகம் நடந்து கொண்டு இருக்கிறதுனுடைய ஓசை தான் அது.
அப்போ உலகம் நடந்து கொண்டிருக்கிறேன்னா நாங்கள் இந்த என்ன செய்கிறோமோ எல்லாம் அதுதான், எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. மனிதன், மிருகங்கள், அது இது எல்லாம் அந்த அதாவது நடந்து கொண்டு அதனுடைய வாழ்க்கையில் அது என்னென்ன செய்கிறோம் அதெல்லாம் இது பண்ணிக்கொண்டு அது ஆசை குணா இதுகள் எல்லாம் எல்லாம் அந்த ஹூவியானுடைய ஓசனை.
அப்புறம் ஒன்றாவது
ஒன்றாவது ஆசை. இது எல்லாமே ஒன்றாக இருக்கிறது தான் எங்களுடைய ஆசை. அது வேற இது வேறுன்னு சொல்லாமல் எல்லாம் ஒன்றாக இருக்கிறது தான் எங்களுடைய ஆசை. மர மரங்களாக இருந்தாலும் மனிதனாக இருந்தாலும் அதை ஒன்றாக கருதணும். அப்போ இது ஒரு இது என்ன சொல்றேன்னா ஒரு பயிற்சி. மிருகங்களாக நாங்களாக இருந்தாலும் ஒருவர் இந்த மாட்டு மாட்டுக்கு அடிச்சிருக்கிறாரு, இங்கேயே இருக்கிறாரு, இந்த பார்த்தா நோகுதாரு கடுமையான ஓன்றாராம், பார்த்தா அடி ரெண்டு பட்டுச்சு. காரணம் என்ன? அவன் அடித்த மாட்டுக்கு அடித்தது இங்கே பட்டுருச்சு. காரணம் என்னன்னு கேட்டால் அந்த மாதிரியான ஒரு பயிற்சியை அவர் உண்டு பண்ணி கொண்டார் தான். எல்லாமே ஒன்று என்ன பயிற்சி. ம் எல்லாத்துலையுமே ஹூவியாக இருக்குது. ம் அறியாதவன் என்ன சொல்லுவான்? அல்லாஹ்வுக்கு ஊ ஊ போடுறதுன்னு சொல்லுவான். விளங்கணும், விஷயத்தை விளங்குறது தான், ரகசியங்களை நாங்கள் விளங்குறது தான் மிக முக்கியம். ரகசியங்களை விளங்கினா தான் எங்களுக்கு அந்த மாதிரி நடக்க முடியும். ரகசியங்கள் நடந்தால் தான். ஒரு எதிரி இருக்கிறான், அவனோட ரகசியம் என்னத்தை நாங்கள் அறியணும். அதுதான் யுத்த இந்த இதுகளில் உண்டு. ஒரு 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 படை இருக்குது, அதுக்கு என்ன செய்யறான்னு கேட்டால் இங்கிருந்து நாங்கள் வேவுக்காரர் அனுப்புறது அவங்கள போலயே இந்த படைக்கு. அப்போ அந்த வேவுக்காரர் இவங்கள போலே இருந்து கூட எல்லாத்தையும் கேட்டுக்கொள்வாங்க, எல்லா விஷயத்தையும் இவங்க என்ன செய்ய போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு எல்லாத்தையுமே விளங்கி கொள்வாங்க. விளங்கி கொள்ள நல்ல பிள்ளை மாதிரி திரும்பி வந்துடுவாங்க. வந்தால் அங்கே போய் சொல்லுவாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி நடக்க போகுது, கவனமாக இருந்து கொள்ளுங்க. இதுதான் வேவு பார்க்குறது. அந்த மாதிரி அல்லாஹ் தாலாவுடைய சிறை நாங்கள் விளங்கி கொள்ளணும். அது மனிதனுக்கு மிகவும் முக்கியம். அறியாத ஜனங்கள் என்ன செய்ய பாவம் அது இதுன்னு சொல்லி அறியாத ஜனங்கள் இருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த குழப்பக்காரர் இருக்கிறாங்களே, எப்படி ஆமீன்னு சொல்கிற நேரத்தில் இருபத்தஞ்சி பேர் ஒன்றுக்கு சேர்ந்து பெரிய சத்தமாக விடுறது. ம் இந்த மாதிரி ஒவ்வொரு குழப்பங்களை செய்யுது. குணத்தோதுற நேரத்தில் ஷாஃபியாக்களாக இருந்தால் குணத்தோதாமல் கையை பனி போட்டு நிற்கிறது, இது குழப்புறது. ம் இப்படியான இந்த மாதிரி வேலைகள் செய்கிறது. அப்படியான ராசியம் இதுகள் அப்படியானவங்களுக்கு வராது. இது இது எப்படி வரப்போகுது? சரியத்தையே குழப்புறவனுக்கு த ஹக்கீகத்து வரப்போகுதா? ம் சரியத்தை ஒழுங்கு முறையில நல்லா செய்கிறவனுக்கு தான் ஹக்கீகத்து வரும். ஹக்கீகத்து வேணுமோ கட்டாயம் மனுஷனுக்கு தேவை, இல்லாட்டி அவனால வேலை இல்லை. அதுக்காகத்தான் எங்களோட பிள்ளைகள் இந்த மாதிரி எல்லாரும் கூடி இருக்கிறாங்க. ம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷமாவது அதை பற்றி உள்ள விள இதை இந்த வாசிச்சு ஞாபகத்தில் வச்சுருக்கணும். அதை அதை பின்னால் ஆசை போடணும். ஆசை போடுறதுண்டா திரும்ப திரும்ப அதை எடுத்து நாங்கள் யோசித்து பார்ப்போம். அந்த காலத்தில் ஓதுனது படித்தது எல்லாத்தையும் பார்க்குற நேரத்தில் இந்த ஞான சம்மந்தமான சில விஷயங்களாக இருந்தால் அது யோசிக்கிற நேரத்தில் இப்போ தான் ஞாபகத்துக்கு வருது ஒன்றும். இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, இது இப்படி தானே சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி தானே சொல்லியிருக்காங்கன்னு விளக்கத்துக்கு வருது. இன்னொரு கேள்வி.